பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாமி எனக்கு நல்லது சொல்லுங்க சாமி. எனக்கு எப்படி இருக்குன்றத பார்த்து சொல்லுங்க. நான் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். எப்படி இருக்கும்?
சரி சரி, நீ எங்க இருந்து வந்திருக்கன்னு எனக்கு தெரியுது. கண்டிப்பா சொல்றேன் நானு. ஆ கேளுமா கேளுமா, என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் சொல்லுங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். என்ன தேடி வந்துட்டீங்களா?
எனக்கு லைஃப் எல்லாம் எப்படி இருக்குது, எப்படி இருப்பேன் இதுக்கப்புறம், என்ன ஏதுன்னு சொல்லுங்க.
ஆ நீ கண்டிப்பா இந்த வருஷம் நீ ஒரு நல்ல முன்னேற்றம் அடைவாமா. எந்த குறையும் உனக்கு வராது.
சரி சாமி.
உனக்கு நன்மையே நடக்கும்.
அப்படியா?
என்ன தேடி இந்த எல்லைக்கு நீ வந்துட்டியல, உன் கால் பாதம் அங்க பட்டுருச்சல, இனி உனக்கு நன்மைதான் நன்மைதான் நன்மைதான்.
சரி சாமி. ஆ ம்.
கண்டிப்பா நீ எந்த கவலையும் இல்லாம இருக்கலாம். வேற என்னென்ன கேக்குறீங்க கேளுங்க.
சரி சாமி, இதெல்லாம் நடக்கும்ல?
கண்டிப்பா நடக்கும்.
ஆ.
அடுத்தது உங்க குடும்பம் நல்லா இருக்கும், எல்லாமே சிறப்பா இருக்கும். வேற என்ன கேக்குறீங்க?
எனக்கு தொழில்லாம் எப்படி போயிட்டு இருக்கும்னு தெரியல. எனக்கு கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்குது. அதெல்லாம் எப்படி இருக்கும் பார்த்து சொல்லுங்களேன்.
உங்களுக்கு கை கூடும். நீங்க எது நினைச்சு கால் எடுத்து வைக்கிறீங்களோ அந்த தொழில் நல்லபடியா நடக்கும்.
ம். ம்.
நீங்க வந்து ஒரு சினிமா வாய்ப்பு வரலாம் உங்களுக்கு.
அப்படியா சாமி?
ஆமா, சினிமாவுல நல்ல வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு.
ஆ.
நீங்க அதுக்கு முயற்சி பண்ணுங்க.
ஆ. ஆ.
லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவோட டாப்பா வருவீங்க நீங்க.
அப்படியா சாமி?
ஆமா ஆமா. ஆனா கொஞ்சம் அதுக்கு செலவு தான் கொஞ்சம் அதிகமாகும்.
அப்படி என்ன செலவாகும்
அது நான் சொல்றேன். அடுத்து நீங்க என்னென்ன ஆசைப்படுறீங்களோ கண்ணை மூடி சொல்லுங்க, நான் அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து விடுறேன்.
சாமி? இதெல்லாம் நடக்குமா?
கண்டிப்பா நடக்கும். நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும்.
சரி சாமி, சரி சாமி. ஆ.
ஆனா கொஞ்சம் உடம்ப வந்து கொஞ்சம் ஸ்லிம்மா சிம்ரன் மாதிரி ஆக்கணும். அப்பதான் உங்களுக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்கும், நிறைய வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பா அதை பண்ணுவீங்களா?
ஆ சரி சாமி, பண்ணு.
பண்றாங்க, வெயிட் பண்ணுங்க. உன்னோட வாழ்க்கை என் கண்ணுல தெரியுதுமா, தெரியுது. அதுக்கு நீ நிறைய எனக்கு செய்யணும். நீ நான் கேட்கறதெல்லாம் நீ செய்யணும். என் சன்னதியில கொண்டு வந்து நீ வைக்கணும். வைப்பியா?
என்ன சாமி செய்யணும்?
வைக்கணும். நான் கேட்கறதெல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு தருவேன்.
ம்.
நீ கண்டிப்பா எடுத்து வந்து என் சன்னதியில வைக்கணும். நீ நினைச்சது எல்லாமே இந்த வருஷத்துக்குள்ள நடக்கும், நடந்தே தீரும். ஓகேவா? தீர்ந்து நீ நல்லபடியா நல்ல நிலைமையில வருவ, கார் வாங்குவ, பெரிய ஸ்டார் ஆகுவ, நம்பர் 1 நடிகையா அந்த தமிழ்நாட்டுல நம்பர் 1 நீ வருவ. இது நடந்தே தீரும்.
அப்படியா சரி சாமி.
என்னோட வாக்கு பொய்க்காது. கண்டிப்பா எத்தனையோ பேருக்கு நான் வாக்கு சொல்லியிருக்கேன், நடந்திருக்கு. அதே மாதிரி உனக்கும் அது நடக்கும்.
இந்த நாட்டு முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா மாதிரி நீனும் பேரும் புகழும் கண்டிப்பா உனக்கு வாழ்க்கையில நடக்கும்.
அப்படியா சாமி?
கண்டிப்பா. ஆமா, நடக்கும்.
நடக்குமா அது?
இந்த தெய்வத்தை வந்து நீ மனமுருகி நீ வேண்டு, இது கண்டிப்பா நடந்து தீரும்.
ஆ.
உன்னோட வாழ்க்கையில இது எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இந்த சன்னதிக்கு வந்து வேண்டுதல் அத்தனை நிறைவேற்றிட்டு போகணும்.
ம்.
என்ன செய்வேன் இந்த சாமிக்கு?
எனக்கு எல்லாமே நடக்கட்டுமா சாமி. நீ என்ன கேட்டாலும் நான் அது செய்யறேன். எனக்கு எல்லாமே நடக்கட்டும்.
எல்லாமே எல்லாமே உன் மனசுல வந்து கனவுல சொல்லுவாங்க.
ம்.
அதுபடி நீ நடக்கணும், நடந்துக்கணும். அப்பதான் உன் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கும்.
நீங்க சொன்னது எல்லாமே நடந்ததுக்கு அப்புறம் நான் எல்லாமே செய்யறேன் சாமி. என்ன கேட்டாலும் நான் அப்ப கொடுக்குறேன் சாமி.
சரி சரி. முன்னாடியே அட்வான்ஸா ஒரு 10 லட்சம் கொடுக்கணும். அப்பதான் நீங்க நினைச்சது எல்லாம் நடக்கும். பண்ணுவீங்களா? பண்ணுவியா? பண்ணுவியா?
ம். என்கிட்ட இப்ப எதுவும் இல்லை. ஏதாச்சும் நான் வித்து கித்து கடை வாங்கி தான் கொடுக்கணும்.
இருக்கு. நீ பொய் சொல்ற.
கடை வாங்கி தான் கொடுக்கணும்.
உன்கிட்ட இல்லாத பணமே கிடையாது. என் சன்னதியில வந்து நீ பொய் சொல்ற. சொல்லு, உண்மையை சொல்லு.
நடக்கலன்னா என்ன சாமி பண்றது?
கண்டிப்பா நடக்கும். அப்படி நடக்கலைன்னா 10 லட்சத்துக்கு 20 லட்சம் நான் தரேன். கண்டிப்பா நடக்கும். அப்படி நடக்கலைன்னா உன் 10 லட்சத்துக்கு மேல நான் 10 லட்சம் மட்டும் 20 லட்சமா தரேன். எடுத்துட்டு போய் சந்தோஷமா இரு.
அது இப்பயே கொடுத்துடான் சாமி.
இப்பயே கொடுத்துடவா? இப்ப கொடுக்கணுமா? நீ 10 லட்சத்தை வை, அப்புறம் நான் கொடுக்குறேன்.
சரி சாமி, நீ சொன்ன மாதிரி நான் போய் பின்னாடி வீட்டு பின்னாடி நோண்டி பாக்குறேன்.
கண்டிப்பா 10 பவுன் நகையும் 10 லட்சம் பணத்தோட வா.
சரி.
அதுக்கப்புறம் நான் முடிவு சொல்றேன், உன் முடிவு என்னன்னு.
ம்.
கிளம்பலாம் கிளம்பலாம்.
சரி சாமி, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். எல்லாம் நல்லபடியா பண்ணுங்க.
ஆசீர்வதிக்கிறோம்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, நல்லபடியா இருக்கணும்.
ஆசீர்வாதம், என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு உண்டு.